கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 22/11/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் மற்றும் 13ஆம் வசனம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீது ராஜ்யபாரம் அடுத்து அவன் தன்னுடைய காலங்களிலே ஒருவேளை உதாரணத்திற்கு யுத்தத்திற்கு அணிவகுத்து சென்ற நாட்களாக இருக்கலாம். அல்லாவிட்டால் தான் எதையெல்லாம் செய்கிறானோ, எந்தெந்த இடத்திற்கெல்லாம் போகிறானோ, போகிற இடத்தில் அவன் சமாதானத்தோடு கூட காணப்பட்டான் என்று நாம் நினைத்தாலும் அவனுக்கு விரோதமாய் பல எதிராளிகள், பல சத்துருக்கள் அவனுக்கு இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களுடைய கண்களுக்கும் மனுஷிக ஆவிகள் சிலத்தில் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக பொறாமை ஆவிகள், அந்த கேட்டின் வல்லமைகள் ஒன்றும் எதிராய் எழும்பி செயல்படாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 121 7ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். தீமைகளுக்கு விலக்கி மறைத்து பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. தேவ சமாதான வழிநடத்தலும் உங்களோடு கூட இருக்க இந்த ஜெபத்தில் என்னோடு கூட பங்கு பெறுகிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், முதிர் வயதில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரை கர்த்தர் தனித்தனி ஆசீர்வதிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் pastor Jebadas. WhatsApp 934 5353 730. May Jesus bless you all. Amen.
அவர் அறிகிறார் என் பலவீனங்கள் அவர் காண்கிறார்.